வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கார்த்திகை சிவராத்திரி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நூறு ஆண்டு பலனை கொடுக்கும் கார்த்திகை சிவராத்திரி. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான தினங்களில் சிவராத்திரி தினமும் ஒன்றாகும். அதனால் அந்நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கிட அவரது அருளுக்கு பாத்திரமாவதுடன் மேலிட செல்வாக்கு என்று கூறுவது போல அனைத்து செல்வம் அந்தஸ்து உயர்வுகளை சிவபெருமான் வழங்கிடுவார். அதையடுத்து கார்த்திகை மாத சிவராத்திரி தினத்தின் சிறப்பு மற்றும் பலன்களை அறிந்திடுவோம். சிவபெருமான் ஜோதி வடிவமான தன்னை வெளிப்படுத்திய மாதம் கார்த்திகை என்பதாலேயே கார்த்திகையில் வருகிற சிவராத்திரி மிக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது உலகையே படைத்து இயக்கி வருகிற சிவபெருமான் அண்டத்தில் உள்ள ஒரு நட்சத்திரத்திற்கு சிறப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக கார்த்திகைக்கு தனி சிறப்பு கிடைக்கச் செய்தார். முருகப்பெருமானை வளர்த்தது கார்த்திகை நட்சத்திர பெண்கள் என்பதால் கார்த்திகைக்கு இத்தகைய பெரும் பாக்கியம் கிடைத்தது. அதையடுத்து கார்த்திகை மாத தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கிட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று விரதம் இருப்பவர் யாராக இருப்பினும் அவருடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும். சிவராத்திரி தினமும் ஜென்ம நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளில் விரதம் இருப்பவர்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே முக்தி கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் சிவராத்திரி விரதம் இருப்பவரின் குடும்பத்தினருக்கும் அவரது வருங்கால தலைமுறையினருக்கும் சிறப்பு கிடைக்கும். ஏனெனில் சிவராத்திரி என்றால் என்னவென்றே தெரியாமல் உணவு கிடைக்காமல் பட்னி காரணமாக விரதம் இருந்தவர்கள் கூட பெரும் செல்வந்தராகவும் பாக்கியம் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கார்த்திகை மாத சிவராத்திரி பூஜை செய்பவர்களுக்கு நூறு ஆண்டுகள் சிவ பூஜை செய்த பலன் கிடைக்கும் என்று சிவ ஆகமங்கள் கூறுகின்றன. எனவே இன்றைய கார்த்திகை மாத சிவராத்திரி அன்று அவசியம் சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்கி புண்ணியம் சேர்ப்பது நல்லது. வீடியோவை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.